வணக்கம். இன்று அவா அறுத்தல் அதிகாரத்தின் மூன்றாவது குறளில் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆசைகளை விட்டுட்டா வேற என்ன பிரச்சனை இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஆசை இருக்கிறதுனால தானே நம்ம கஷ்டப்படுறோம். இதை வாங்கணும், அதை வாங்கணும், அது எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நம்முடைய ஆசைகளை அதிகப்படுத்தி கொண்டே செல்ல செல்ல நமக்கு என்ன ஆகுது? கஷ்டம்தான் வருது. வாங்க முடிஞ்சால் சந்தோஷப்படுவோம். எல்லாத்தையும் எப்பயுமே வாங்க முடியுமானா அதுவும் முடியாது இல்லையா? எல்லா பொருட்களையும் எல்லா சந்தர்ப்பத்திலும் நினைக்கிறதெல்லாம் உடனே வரணும்னா அதுவும் நடக்காது. அப்போ நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சமாவது வருத்தப்படுவோம். இதை வாங்கலான்னு நினச்சேன், வாங்க முடியல. இதை செய்யலான்னு நினச்சேன், செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு சின்ன துன்பமாவது நமக்கு வருகிறது. அப்போ நம்ம அதை பற்றி தேவையே இல்லைன்னு நம்ம நினைக்கும் போது அதை பற்றி சிந்திக்க வேண்டாம். அந்த சிறிய வருத்தம் கூட நமக்கு வராது இல்லையா? அதுதான் இங்கே சொல்கிறேன். வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை, வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் மகுதொப்பதில். வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அகுதொப்பதில். ஒரு பொருளை நம்ம வேண்டான்னு முடிவு எடுத்துட்டோம்னா அதனால நமக்கு எப்பயுமே துன்பம் வராது, கண்டிப்பாக வராது இல்லையா? ஏதாவது ஒரு பொருளின் மேலே ஆசை வச்சுக்கிட்டு அது வேணும்னு நினச்சி அது கிடைக்கலனாலோ, இதில் இல்லை அதுக்கு இணையான பொருள் நமக்கு கிடைக்கலனாலோ, நம்ம எல்லாருமே யாராக இருந்தாலும் வருத்தப்படுவோம். அது துன்பம் தானே, கஷ்டம் தானே. அப்போது அந்த மாதிரி நீ இல்லாமல் இருக்கணும்னு சொன்னாலே வேண்டாமை அப்படிங்கிறத நீ உறுதியாக இரு. அவ அறுத்து. அதை விட சிறந்த செல்வம் வேறு எதுவுமே கிடையாது. எனக்கு எதுவும் வேண்டாம், ஆசைகள் இல்லை என்று நாம் இருந்தால் அதனை விட பெரிய செல்வம் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. இதே வள்ளுவர் நமக்கு பின்னால் எல்லாம் சொல்கிறாரு, கல்விதான் சிறந்தது, பொருள் சிறந்தது எல்லாமே சொல்கிறாரு. ஆனால் அது எல்லாம் வாழ்வியலுக்கு தேவையானவை. ஆனால் அந்த கடைசி நிலையில் நாம் என்ன செய்யணும்? இத்தனை ஆசைகளையும் விட்டு ஒழிக்க வேணும். இன்றைக்கே நீ போய் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு வந்துருன்னு சொல்லலை அவர். இந்த அறத்துப்பாலில் முடிக்கும்பொழுது இதெல்லாம் தான் வாழ்வியலில் வருது. இப்போ வரும்பொழுது இதெல்லாம் நீ கடைசி நிலையில் அறிந்து கொண்டு அதன்படி செயல்படு என்று நமக்கு அறிவுரை கூறுவதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக வேண்டாமை என்பதை மிகப்பெரிய செல்வம், அதை விட வேறு செல்வமே இல்லை. அது இல்லைன்னா என்ன இல்லை? துன்பம் இல்லை. துன்பம் இல்லைன்னா என்ன? நாம் அமைதியாக இருப்போம் இல்லை, சந்தோஷமாக இருக்குமாங்கிறத விட அமைதியாக இருப்போம் இல்லை. அதுதானே வேணும் நமக்கு கடைசி காலத்தில். அது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை இந்த குறள் நமக்கு எடுத்துரைக்கிறது. நாளை அடுத்த குறளில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.